இறையேசுவில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இதோ, பகைவரினால் வஞ்சிக்கப்பட்டு அல்லது நண்பர்களினால் ஏமாற்றப்பட்டு சாத்தானின் கிரியையினால் அனைத்தையும் இழந்தவர்களாக இருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் இந்த நாளில் இந்த வார்த்தையை கூறுகின்றார். எசாயா இறைவாக்கினர் 62ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். உன் தானியத்தை இனி நான் உன் பகைவருக்கு உணவாக கொடுக்க மாட்டேன். ஆம், இறையேசுவில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, பல வேளைகளில் நாம் யாரையாவது நம்பி ஏமாந்திருக்கலாம். அது யாராவது ஒருவர் நம்மோடு மிக நெருக்கமாக தொடர்பு கொண்டு நம்மோடு உறவிலிருந்து நம்மை ஏமாற்றியிருக்கலாம். நமக்கான அந்த காரியங்களை நமது கைகளிலிருந்து அவர்கள் எடுத்திருக்கலாம். நமக்கான அந்த ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும் அவர்கள் நமது கையிலிருந்து பிடுங்கி சென்றிருக்கலாம். உங்களுக்கான சொத்துக்களை அல்லது உங்களுக்கான பொருட்களை, உங்களுக்கான நபர்களை பிறர் ஏமாற்றி உங்களிடமிருந்து எடுத்திருக்கலாம். இவ்வாறு இழந்த நிலையில் இருக்கின்ற உங்களை பார்த்து ஆண்டவர் இந்த நாளில் இந்த வார்த்தை சொல்கின்றார். என் மகனே, என் மகளே, இதோ உன் தானியத்தை இனி நான் உன் பகைவருக்கு உணவாக கொடுக்க மாட்டேன். உனக்கானது உனக்காகவே கொடுக்கப்படும் என்று ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு வாக்கு கொடுக்கின்றார். ஆம், இறையேசுவில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவரின் பாதத்தில் நம்முடைய ஏமாற்றத்தை, நம்முடைய எதிர்பார்ப்பை நாம் ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர் தாமே நமக்கானது அனைத்தையும் திரும்பவும் பெற்றுத் தருவாராக. ஜெபிப்போம். எங்களை நேசித்து வழிநடத்துகின்ற எங்கள் நல்ல தந்தையே, தர்மையான வார்த்தைக்காக நாங்கள் இந்த நாளிலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தந்தை, இந்த வார்த்தையின் மூலமாக நீர் எங்களோடு இருக்கிறீர் என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்தியதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தந்தை, இந்த நாளிலே எங்களுடைய வாழ்வில் நாங்கள் சந்தித்த ஏமாற்றங்கள், எங்களுடைய வாழ்வில் நாங்கள் இழந்ததை அனைத்தையும் உம்முடைய பாதத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். நீர்தாமே எங்களுக்கு துணையாக இருக்கின்றீர் என்பதை நம்பி உம்முடைய பாதத்தில் அனைத்தையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். எங்களுக்கு தேவையானதை, எங்களுக்குரியதை எங்களுக்கே கொடுத்து ஆசீர்வதித்தருளும். ஆமேன்.